தஞ்சாவூர் பக்கத்துல கோயில் வெண்ணின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு சிவன் கோயில். அந்த சிவனுக்கு பேரு கரும்பீசுவரர். கோயில் கருவறைக்குள்ள ஒரு மூடை சர்க்கரையை கொட்டி வைத்தாலும் ஒரு எறும்பு கூட அதை தொடுவதில்லையா. ஒரு கைப்பிடி அந்த சர்க்கரையிலிருந்து அள்ளி வெளியில போட்டாச்சுன்னா கோபுரத்துக்கு வெளியில உடனே லட்சம் எறும்பு வந்துருதான். சக்கரை நோய் உள்ளவங்கெல்லாம் அங்க போய் இறைவனை வழிபட்டால் தீரும் என்று ஐதீகம் சொல்லப்படுகிறது. அப்படி கரும்பு ஈஸ்வர பெருமான் இருக்கிறார். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஐயர் மலை கோபுரத்துக்கு மேலே காகம் பறப்பதில்லை. இறைவனுக்கு வைத்திருந்த புனித நீரை தட்டிவிட்டு அருந்தியதால் வெகுண்டெழுது சிவன் கொடுத்த சாபத்தின் பயனாக இன்றும் கோயிலுக்கு மேலே கோபுரத்துக்கு மேலே காகம் பறப்பதில்லை. அதுபோல ஐயர் மலை, குளித்தலையில் இருக்கிற கடம்பவனேஸ்வரர், காவிரிக்கு அந்த பக்கம் இருக்கிற ஈங்கோய் மலை, மூன்று கோவிலும் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் இம்மையிலே மண்மை தருவார் என்று தங்கை கலைமகள் சொன்னது போல இங்கேயும் சொர்க்கம் அமையும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
மதுரை.
ஒரே நாளிலே மூன்று கோயிலும் வழிபட வேண்டும். அப்படி சிறந்த ஆலயங்கள் நம்ம நாட்டில் உண்டு. அவ்வளவு இருக்கு, ஒன்று ரெண்டு அல்ல, எண்ணற்ற ஆலயங்கள். உத்தரகோச மங்கை இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியதாக. அங்கே இருக்கும் இழந்த மரம் 3000 ஆண்டுகளுக்கு முன்னே தோன்றியது. அங்கே இருக்கிற மரகத நடராசர் கிழவன் சேதுபதியால் செய்யப்பட்டது. அந்த மரகத நடராசருடைய அந்த சிலையை செய்வதற்கு அந்த கல்லை கொடுத்தவர் ஒரு இஸ்லாமியர் மரக்காயர். அவர் கடலுக்கு மீன் பிடிக்க சென்று வரும் பொழுது கல்லிலே தட்டுப்பட்ட அந்த கல்லை கொண்டு வந்து வாசற்படியில கிடத்தி இருக்கிறார். நடந்து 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 கால் தடம்பட்டு கல்லில் இருந்த அழுக்குகள் மறைந்து கல் உண்மையிலேயே பிரகாசப்பட்டது. சந்தேகப்படுகிறார், கல் வித்தியாசமா இருக்கே, கொண்டே கொடுத்துருவோம் மன்னர்கிட்டன்னு. ராமநாதபுரம் சேதுபதி மன்னரான கிழவன் சேதுபதி இடத்திலே கொடுக்க அசரீரியாக இறைவன் சொன்னான், எனக்கு அந்த கல்லிலே மரகத நடராசர் சிலையை செய்து வை என்று. ஆக மரகத கல்லிலே நடராசர் சிலை செய்ய முடியாது. அந்த சிலையை செய்யறதுக்கு மதுரையிலிருந்து ஒரு சிற்பியை அனுப்பி வைத்ததாக தலபுராணம் கொடுது. எண்ணற்ற வரலாறுகள் நமக்கு கொட்டி கிடக்கின்றன. 1008 கோயில் சிவன் கோயில், 108 கோயில் பெருமாள் கோயில், அத்தனையும் கோனேரி ராஜபுரம் மன்னர் காலத்தில் மன்னர் கட்டளை இடுகிறார் சிற்பிக்கு, 8.5 அடி உயரத்தில் ஒரு நடராசர் சிலை செய்யணும், பொழுது விடியறதுக்குள்ள செஞ்சு வைக்கணும். ஐயா, ஒரு இரவுக்குள்ள பஞ்சலோக சிலையை செய்ய முடியாது. தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை அதை உருக்கி கருக்கட்டி வார்த்து செய்யணும். இது நடக்கிற காரியமா? மன்னா இயலாதே என்று மறுக்கிறார் சிற்பி. பொழுது விடியும் போது சிலை இல்லை என்றால் உன் உடம்புல தலை இருக்காதுன்னு உத்தரவு. வேற வழியே தெரியல. இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு எல்லாம் அவன் செயல். தப்பிக்கவே முடியாது, பிழைக்க முடியாத ஒரு நோயாளியை மருத்துவரும் கடைசியா சொல்றாரு, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டா நீங்க கடவுளை வேண்டிக்கங்க, அதுக்கு மேல இறைவன் இருந்தா காப்பாற்றட்டும். அப்புறம் என்ன மருத்துவம்? அப்ப கடவுள் இருக்காருல்ல, அவரே கையை விரிச்சிடுறாரு கடைசியா.
கண்டிப்பா.
அப்ப எழுதுனவன் கொஞ்சம் அழுத்தி எழுதியிருந்தா தப்பிக்கலாம்ங்கிறது சொல்ல வர்றாங்க. ஆக அப்படி கோனேரி ராஜபுரத்திலே அந்த சிற்பியும் அவருடைய துணைவியாரும் அடுப்பிலே பாத்திரத்தை இட்டு பஞ்சலோகத்தை உருக்கி கொண்டிருக்கிறார்கள். தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை அஞ்சையும் உருக்கி கொண்டிருக்கிற போது இறைவனே நடராசரே என்ன பண்றாரு, ஒரு அடியாரா அங்க வர்றாரு. ரொம்ப களைப்பா வந்தவர் போல கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. ஐயா தண்ணி கொடுக்க நேரம் இல்லை, போய் பக்கத்துல அக்கரகாரத்துல குடிங்கன்னாரு. அவ்வளவு தூரம் போக முடியாம தானே கேட்கறேன், கொஞ்சம் தண்ணி கொடுத்தான்னு. தண்ணி எங்க வீட்டுல இல்ல, பக்கத்துல குளம் கிடக்கு, அங்க போய் குடிங்கன்னாரு. அங்கேயும் போக முடியாது குடியான்னாரு. நான் தண்ணி கொடுக்க கூடாது, நான் தீண்டத்தகாதவன்னாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, தண்ணி தாகமா இருக்கு தண்ணியை கொடுனா. தண்ணியே இல்லைன்னாரு. அடுப்புல ஏதோ கொதிக்குதே அதையாவது குடுன்னாரு. ஐயா அது பஞ்சலோகம் உருக்குகிறோம், ரொம்ப வெந்நீர் மாதிரி சுடும் இல்லையா, அது சுடுதா என்னன்னு தெரியாது, குடிக்கணும்னு அதை போய் கட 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 கடன்று குடித்தாராம். குடித்து விட்டு மறைந்த உருவந்தான் இன்று இருக்கும் நடராசர் சிலை கோனேரி ராஜபுரத்துல. அந்த சிலையில என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம மனித உடம்புல இருக்கிற மறு போல இந்த இடத்துல ஒரு மறு. நடராசர் சிலையில கை ரேகை. நீங்க 800 கோடி மக்கள் இருக்க மொத்த உலகத்துல 800 கோடிக்கு மேல. உங்க கையெழுத்தை நான் போடலாம், என் கையெழுத்தை நீங்க போடலாம். ஏமாத்துக்காரன் அந்த வேலை செய்யறேன், நம்ம செய்ய மாட்டோம்.
ஆமாம், முடியாது.
சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு. ஆனா கையெழுத்தை யார் வேணாலும் போடலாம், உங்க ரேகையை நான் வைக்க முடியாது, என் ரேகையை நீங்க வைக்க முடியாது.
கண்டிப்பாக. சபாஷ் சபாஷ்.
அதனாலதான் ரேகை 800 கோடி மக்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேறையா வச்சிருக்கிறானே, அவன் பெரிய ஆள் இல்லையா? யோசிக்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய சிந்தனையான விஷயங்களை நமக்கு விட்டு சென்றார்கள். அப்படி கோனேரி ராஜபுரம் மட்டுமில்ல, ஒவ்வொரு ஆலயங்களும் நமக்கு அவ்வளவுதான். நம்ம பொன்னமராவதி தாலுகா பக்கத்துல வேந்தன்பட்டி நெய் நந்தீஸ்வரர் நகரத்தார்களால் 1931 உருவாக்கப்பட்ட அந்த ஆலயம் அவ்வளவு சிறப்பான ஆலயத்தில் நந்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த நந்திக்கு நெய் அபிஷேகம். அந்த நெய்யில இன்றும் ஈ வருவதில்லை, எறும்பு வருவதில்லை. மிச்சம் இருக்கும் அந்த நெய்யை கிணத்துல ஊற்றுகிறார்களாம், அதிலும் ஈ இல்லை எறும்பு இல்லை. எவ்வளவு பெரிய சிறப்பு அம்சம் பாத்தீங்களா? இப்படி எண்ணற்ற ஆலயங்கள். சிவாலயம்னா நந்தி இருக்கணும், சிவலிங்கம் இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், அத்தனை இருந்தால்தான் சிவாலயம். பாண்டிய நாடு பழம்பதி நாடு என்று பெருமை மிகு பாடல்கள்லாம் உண்டு, ஆழ்வார்கள் நாயன்மார்களால் பாடற்பட்ட ஸ்தலங்கள். அதுபோல இந்த ஆலயமும் இங்க இருக்கிற ஐயா சந்திரசேகரன் நிலவை சூடியவர் இல்லையா, பிறை சூடிய பெருமான் சந்திரசேகரன், அந்த ஆலயமும் சூரியனாருக்கு உகந்த கோயில், சூரியனுக்கு உகந்த கோயில்.
மரகதம்
நீங்க இன்னைக்கு சூரிய திசையில சூரிய புத்தி நடக்கிறவங்க நவக்கிரக கோயில்களுக்கு போறோம் இல்லையா, அதுல சூரியனார் கோயிலுக்கு போனா என்ன பலன் கிட்டுமோ அதே பலன் நம்ம சந்திரசேகரை வணங்கினால் கிட்டும். அந்த அளவிற்கு பெருமை இருக்கிறது. இந்த ஆலயங்கள் எல்லாம் நிறுவுவது சாதாரணம் அல்ல. ரொம்ப அமைப்பா பூமியை பார்த்து வானத்தை பார்த்து அத்தனை சாஸ்திரங்களையும் பார்த்து நிறுவி இருக்கிறார்கள் நம்ம முன்னோர்கள். அப்படிப்பட்ட ஆலயம் தொழுவது சாலவு நன்றுனா. அப்படி நந்தி, பலிபீடம், சிவலிங்கம் எதுவுமே இல்லாம ஒரு சிவன் கோயில் இருக்கு.
அது
அதுதான் திருவாத ஊராரால் நிர்வகிக்கப்பட்ட திருப்பெருந்துறை என்ற மாணிக்க வாசகர் கட்டுவித்த அந்த திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயில். அங்கே நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா சிவன் கோயில். ஐயாவுக்கு பேரு ஆத்மநாத சுவாமி, அம்பாளுக்கு பேரு யோகாம்பாள். வாய்ப்பு இருந்தால் சென்று வாருங்கள், அனைவருக்கும் யோகம் கிட்டும். வீதியில செல்லும் பொழுது இறைவனை தரிசிக்கலாம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த தமிழகம் ஆன்மீக பூமி. ஆனா பக்தி தான் ஒரு மனிதனை நெறிப்படுத்தும், பக்தி தான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும், பக்தியோட சேர்ந்த கல்விதான் மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அதனாலதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஊருக்குள்ள விரதம் இருக்கிறோம், காப்பு கட்டியாச்சுன்னா எவ்வளவு காய் வேட்டியை கட்டி கையில காப்பு கட்டி விரதத்தோட இருக்கிறோமா?
விரதத்தோட தான் கடைபிடிக்கணும்.
ஆமா.
அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனால் சில இடங்கள்ல ரொம்ப வேதனையாக இருக்கு. காப்பு கட்டியாச்சுன்னா உடனே தகவல் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற சொந்தம் வந்தா நட்பு அத்தனை பேருக்கும். அந்த ஆள் கேட்குறேன், நானும் உங்கள் ஊர் திருவிழாவுக்கு வரணும்னா சாப்பாடு எப்படி? அதெல்லாம் சிறப்பாக இருக்கும், சாப்பாடு மட்டும்தான் இருக்குமான்னு கேட்குறேன். சரி, அத்தோட நிறுத்துறாங்களான்னு பார்த்தா திருவிழா அன்னைக்கு சாராய கடை பூரா ஊருக்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப கேவலமாக இருக்குது, நினச்சா வேதனையாக இருக்குது. பக்தி இப்படி திசை மாற போறதை நினைக்கிற போது வேதனையா இருக்கு. இந்த பக்தி களமான இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருவிழா கூட இந்த இளைஞர்களை பக்குவப்படுத்தவில்லை என்றால் வேற எந்த களம் சரி செய்யும் என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு நேரம் கடந்து கொண்டே இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது ரெண்டரை வைங்க பார்ப்போம். தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதய கனி எங்கள் இதய கனி சேத்தூர் மக்களெல்லாம் என்றும் என் இதய கனி.
இதயக்கனி
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் நல்லமாக.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே, நீங்க நல்லா இருக்கணும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
கேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
ஆசையால சுயநலத்தில் பிள்ளை,
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் இந்த நாடெங்கும். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
நாடு முன்னேற,
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியைப் போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும், கடலை போலே இருந்த விதையும் நாமும் பெற வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
கோணும் நாடு முன்னேற.